நம்ம அந்த காலத்துல இருந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே வந்து சைவ முறையில தான் வந்து கடவுளை வணங்கிட்டு வருவோம். இப்ப சமீப காலங்களா பார்த்தா இந்துத்துவான்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்திருக்கு. இந்துத்துவா முறையும் சில பேர் பின்பற்றுறாங்க, அதுதான் பின்பற்றணும்னு வற்புறுத்தவும் செய்யறாங்க.
இந்து சமயம் என்பது பிற்காலத்திலே ஆங்கிலேயர் வந்ததற்கு பின்பு இதை ஒரு நாடாக ஒரு மதமாக அவர்கள் மாற்றியிருக்கின்றார்கள். இந்துத்துவா என்கின்ற ஒரு வழிபாட்டு நெறியாக பிற்காலத்திலே இப்போ சமீபத்திலே தான் அது அதிகமாக ஒரு வழக்கத்திலே இருக்கின்றது.
ம்.
ஆகவே அந்த நெறியிலே நமக்கு தொன்மையானதாக போற்றப்படுவது சைவ நெறியாக சிவ வழிபாடானது. 12 ஜோதிலிங்கத்தை நாம் சொல்லுகின்றோம். ராமேஸ்வரத்திலே இருந்து கைலாயத்து வரை இருக்கின்ற 12 சிவாலயங்கள் மிக முக்கியமான திருக்கோயில்களை நாம் ஜோதிலிங்கமாக சொல்லுகின்றோம்.
ம்.
ஆகவே இது இன்று நேற்றல்ல, பழம் நெடும் காலமாகவே நமக்கு சைவ நெறி இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது வெளியுலகத்திலே பரவலாக தெரியவில்லை.
ம். ம். இப்ப சைவ நெறியில வந்துட்டு இப்ப கோவில்கள்ல எல்லாம் நிறைய மந்திரங்கள் சொல்லுவாங்க, பூஜைகள் பண்றாங்க. இப்ப அதை வந்து தமிழ்ல மாத்தணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுமே வந்திருந்தது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இறைவனுக்கு மொழி இல்லை.
மொழியிலே.
இறைவனுக்கு நாம் பக்தியோடு செய்வதை இறைவன் ஏற்றுக்கொள்ளுகின்றார்.
இப்ப சமீபத்துல சிவன் ராத்திரி நடந்து முடிஞ்சிருக்கு. சிவன் ராத்திரி அப்படின்னு சொன்னாலே எந்த கோவில்ல அது சிறப்பா இருக்கும்?
எல்லா கோயிலும் இறைவன் இருக்கின்றார். அதற்கு இந்த இடத்திலே தான் சென்று வணங்க வேண்டும் என்பதில்லை. எந்த இடத்திலேயும் நாம் உள் அன்போடு பக்தியோடு வணங்குகின்ற பொழுது கிடைக்கும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நம்ம அந்த காலத்துல இருந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே வந்து சைவ முறையில தான் வந்து கடவுளை வணங்கிட்டு வருவோம். இப்ப சமீப காலங்களா பார்த்தா இந்துத்துவான்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்திருக்கு. இந்துத்துவா முறையும் சில பேர் பின்பற்றுறாங்க, அதுதான் பின்பற்றணும்னு வற்புறுத்தவும் செய்யறாங்க. அது எப்படி இப்படி ஒரு மாற்றம் வந்தது? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்முடைய பாரத நாடு மிக பழமையான நாடு, உலக ஆன்மீகத்திற்கெல்லாம் வழிகாட்டுகின்ற நாடு. இந்த நாட்டிலே ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல சான்றோர்கள் அருளாளர்கள் தோன்றி நம்முடைய சமயத்தை வளர்த்திருக்கின்றார்.
ம்.
இந்து சமயம் என்பது பிற்காலத்திலே ஆங்கிலேயர் வந்ததற்கு பின்பு இதை ஒரு நாடாக ஒரு மதமாக அவர்கள் மாற்றியிருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக நம்முடைய வழிபாட்டு தர்மத்திலே பார்த்தால் சூரியனை முழுமுதற் கடவுளாக போற்றுகின்ற நெறி சௌர நெறி, சிவனை முழுமுதற் கடவுளாக போற்றுகின்ற நெறி சைவ நெறி, சக்தியை வழிபடுகின்ற நெறி சாக்தேய நெறி, திருமாலை வழிபாடு செய்கின்ற நெறி வைணவ நெறி, கணபதியை வழிபடுகின்ற நெறி காணாபத்தியம், அதுபோல தமிழ் கடவுளாக இருக்கின்ற முருகனை போற்றி வணங்குகின்ற நெறி கௌமார நெறியாக இருக்கின்றது.
ம். ம்.
இந்த ஆறையும் உள்ளடக்கியதாக இருப்பதுதான் இந்து சமயமாக நம்முடைய முன்னோர்கள் பிற்காலத்திலே அதை ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள். அந்த வழிபாட்டு நெறியிலே இன்று இந்துத்துவா என்கின்ற ஒரு வழிபாட்டு நெறியாக பிற்காலத்திலே இப்போ சமீபத்திலே தான் அது அதிகமாக ஒரு வழக்கத்திலே இருக்கின்றது.
ம்.
ஆகவே அந்த நெறியிலே நமக்கு தொன்மையானதாக போற்றப்படுவது சைவ நெறியாக சிவ வழிபாடானது.
இல்ல, இப்ப நிறைய இடங்கள்ல வந்துட்டு முதல்ல சிவன் பக்தர், இவர் சிவர் பக்தர்னு சொல்றதே வந்து யாராவது ஒரு ஆள் தான் இருப்பாங்க. இப்ப எங்க பார்த்தாலும் வந்து சிவபக்தர், சிவனடியார் அப்படி சொல்லிட்டு எல்லா இடங்கள்லயுமே இருக்காங்க. அந்த அளவுக்கு சிவன் பக்தர்களும் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது இன்று நேற்று மட்டுமல்ல, நீண்ட காலமாக இருக்கின்றது. இன்றைய ஊடக காலத்திலே இது வெளியுலகத்திற்கு தெரிகின்றது.
ம்.
இங்கே இருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளிலேயும் நம்முடைய பக்தர்கள், தமிழர்கள் மட்டுமல்ல, இந்தியாவிலிருந்து சென்றவர்கள் மொரிசியஸ், கனடா போன்ற வெளிநாடுகளிலேயும் இருக்கின்றார்கள். அவர்களும் இந்த நெறியை போற்றி வழிபாடு செய்து வருகின்றார்கள்.
ம்.
ஆகவே இது இன்று வெளியிலே தெரிவதற்கு காரணம் ஊடகங்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. அதனால் அந்த செய்திகள் இன்று வெளியுலகத்திலே அதிகமாக செய்திகளாக பரவுகின்றது.
ஓ, அந்த காலத்துல இருந்து இருக்கதான் செஞ்சிருக்கு, ஆனா தெரியல. இப்ப ஊடகங்கள் இருக்கிறதுனால வெளிப்படைய எல்லாருக்கும் தெரியுதுன்னு சொல்றீங்க.
நம்ம சங்க இலக்கிய காலத்திற்கு முற்பட்ட காலத்திலே இருந்து நம்முடைய சைவ நெறியெல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
ம். ம்.
அந்த காலத்திலேயே நமக்கு பல புராணங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது.
ம்.
குறிப்பாக 12 ஜோதிலிங்கத்தை நாம் சொல்லுகின்றோம். ராமேஸ்வரத்திலே இருந்து கைலாயத்து வரை இருக்கின்ற 12 சிவாலயங்கள் மிக முக்கியமான திருக்கோயில்களை நாம் ஜோதிலிங்கமாக சொல்லுகின்றோம்.
ம்.
ஆகவே இது இன்று நேற்றல்ல, பழம் நெடும் காலமாகவே நமக்கு சைவ நெறி இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது வெளியுலகத்திலே பரவலாக தெரியவில்லை.
ம். ம். இப்ப சைவ நதியில வந்துட்டு இப்ப கோவில்கள்ல எல்லாம் நிறைய மந்திரங்கள் சொல்லுவாங்க, பூஜைகள் பண்றாங்க. இப்ப அதை வந்து தமிழ்ல மாத்தணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுமே வந்திருந்தது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நமக்கு தமிழகத்திலே எடுத்துக்கொண்டால் பல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் இருக்கின்றது.
ம்.
அது மட்டுமல்ல, இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட கோயிலில் 30,000த்திற்கும் மேற்பட்ட கோயிலாக இருக்கின்றது.
ம். ம்.
அதில் 270க்கும் மேற்பட்ட கோயிலில் பாடல் பெற்ற திருத்தலம். பாடல் பெற்றது என்றால் ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் உள்ளிட்ட சான்றோர்களால் 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டிற்கு பிற்காலத்திலே பாடியது பாடல் பெற்ற திருத்தலங்களாக தேவார பாடல்கள் பாடியதாக இருக்கின்றது.
பாடிய. ம்.
ஆகவே இறைவனுக்கு மொழி இல்லை.
மொழியிலே.
இறைவனுக்கு நாம் பக்தியோடு செய்வதை இறைவன் ஏற்றுக்கொள்ளுகின்றார்.
ம்.
திருவானைக்கா போன்ற திருத்தலத்திலே யானையும் சிலந்தியும் வழிபட்டதாக நமக்கு இருக்கின்றது.
ம்.
திரு எறும்பியூர் என்று சொல்லுகின்ற திருக்கோயிலிலே எறும்பு வழிபட்டதாக இருக்கின்றது.
ம்.
ஆகவே ஓரறிவில இருக்கின்ற உயிர்களும் அதற்கு அடுத்த நிலையிலே இருக்கின்ற உயிரினங்களெல்லாம் இறைவனை போற்றி வணங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அதற்கு வேறுபாடுகள் இல்லை. ஆகவே மொழி என்பது பிற்காலத்திலே நாம ஏற்படுத்தி கொண்டு இதில்தான் வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கருத்துக்கள் இன்று நிலவி வருகின்றது.
கருத்து. ம்.
சிலந்தியும் யானையும் மலை வழிபட்ட தலம் நமக்கு திருவானைக்கா. திரு ஆனைக்கா, ஆனை கா என்பது அந்த யானையும் சிலந்தையும் வழிபட்டதாக இருக்கின்றது.
திருவானைக்கா. ம். ம். ம்.
அங்கு தினம்தோறும் யானை தன்னுடைய துதிக்கையிலே நீர் எடுத்து வந்து இறைவனுடைய திருமேனியிலே நீர் ஊற்றுவது வழக்கமாக இருக்கின்றது.
ம்.
அப்படி இருக்கின்ற பொழுது சிலந்தியானது அங்கே இறைவன் மேலே, அப்பொழுது கோயில் அமையவில்லை, வெறும் கூரையாக இருந்திருக்கின்றது.
ம்.
மேலே இருந்து வேறு பூச்சிகளோ தலைகளோ இறைவன் மேல் விழக்கூடாது என்பதற்காக பந்தலாக தன்னுடைய சிலந்தையினுடைய வலையை அமைத்து ஒரு பந்தலாக அமைத்திருக்கின்றது.
கூடு. ம்.
இந்த யானை வந்து பார்த்து தினம்தோறும் சிலந்தி இப்படியெல்லாம் பந்தல் போடுகின்றது என்று, அதனுடைய எச்சில் இறைவன் மேலே விழுகின்றது என்று அதை அதனுடைய கூட்டை தினம்தோறும் கலைத்து விடுகின்றது.
ம்.
இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாள் சிலந்தியானது யானையினுடைய வாயிலுக்குள் போனதாகவோ அதனால் யானை இறந்து விட்டதாக பார்க்கின்றோம். அதற்கு இரண்டுக்கும் இறைவன் முத்தி கொடுத்ததாக நம்முடைய வரலாற்றிலே பார்க்கின்றோம். ஆகவே திரு ஆனைக்கா என்று சொல்லுகின்ற சிறப்பு அந்த திருத்தலத்திற்கு உண்டு.
ஆ. எங்க இருக்கு அந்த திருத்தலம்?
திரு ஆனைக்கா என்பது திருச்சி பக்கத்தில் ஸ்ரீரங்கத்திற்கு அருகிலே இருக்கின்ற ஒரு திருத்தலமாகும்.
ம். ம். ஓகே. முக்கியமா அந்த 108 ஸ்தலம்னு சொல்றாங்க. 108 சிவன் கோயிலை வந்து முக்கியமா சொல்லுவாங்க. அதையே அப்படி சொல்லுவாங்க.
108 வைணவ ஸ்தலங்கள், சிவாலயங்களில் பாடல் பெற்ற திருத்தலங்கள் என்று 276 சொல்லுவார்கள்.
வைணவ ஸ்தலங்கள். ஓகே. ம். ம்.
108 வைணவ தலங்களை 108 வைணவ தலங்கள் என்று சொல்லுவது மரபாக இருக்கின்றது.
ம். ஓகே. இந்த 108 ஸ்தலத்துக்கும் இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் போகணும்னு ஏதாவது ஒரு கணக்கு இருக்கா? இந்த கோயிலுக்கு அப்புறம் இந்த கோவில தான் போய் பார்க்கணும், இந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் இந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு
அதற்கான வழிமுறைகள் எல்லாம் நம்முடைய இணையதளங்களிலோ புத்தகங்களாக நம்முடைய அருளாளர்கள் வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள், வரிசைப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த கோயிலுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது திருக்கோயிலுக்கெல்லாம் சென்று வந்தால், அங்கு சென்று வந்தால் அந்த சிறப்பு நமக்கு அந்த கிடைக்கும்.
ஆசீர்வாதம் கிடைக்கும். ஓகே. இப்ப சமீபத்துல சிவன் ராத்திரி நடந்து முடிஞ்சிருக்கு. சிவன் ராத்திரி அப்படின்னு சொன்னாலே எந்த கோவில் அது சிறப்பா இருக்கும்?
எல்லா கோயிலும் இறைவன் இருக்கின்றார். அதற்கு இந்த இடத்திலே தான் சென்று வணங்க வேண்டும் என்பதில்லை. எந்த இடத்திலேயும் நாம் பக்தி உள் அன்போடு பக்தியோடு வணங்குகின்ற பொழுது கிடைக்கும்.
ம்.
ஒரே இடத்திற்குத்தான் செல்ல வேண்டும் என்றால் அங்கு எல்லாரும் செல்லுகின்ற பொழுது இட நெருக்கடியாக இருக்கும்.
ம்.
ஆகவே எந்த இடமாக இருந்தாலும் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் என்று சொல்லுகின்றார்.
ம்.
நாம் அந்த இடத்திற்கு செல்ல முடியவில்லை என்றாலும் கூட உள்ளத்திலேயே நினைத்தாலும் கூட அதற்கு சிறப்பு உண்டு.
ம்.
ஒரு சிறிய வரலாறு உண்டு.
ம்.
ஒரு திருடன் கல்வன் ஒரு நாள் இரவிலே ஒரு இடத்திலே திருடிவிட்டு வருகின்றான். அவனை ஒரு சிலர் துரத்தி வருகின்றார்கள். துரத்தி வருகின்ற பொழுது அவன் சென்று ஒரு மரத்திலே ஏறிக்கொள்ளுகின்றான். நள்ளிரவு நேரம். செல்லுகின்றவன் கீழே வந்து அவர்கள் தேடி பார்த்துவிட்டு கீழே அமர்ந்து கொள்ளுகின்றார்கள். இரவிலே தூங்கினால் கீழே விழுந்து விடுவோம், விழுந்தால் அவர்கள் என்னை கைது செய்து விடுவார்கள், அடித்து விடுவார்கள் என்று பயந்து கொண்டு மேலே இருந்து தூக்கம் வராமல் இருப்பதற்காக மரத்திலே இருந்து ஒவ்வொரு தலைகளாக பிடுங்கி கீழே போட்டுக்கொண்டே இருக்கின்றார். அப்படி போட்டுக்கொண்டே இருக்கின்ற பொழுது அவர்கள் காலை வரை பார்த்துவிட்டு காணவில்லை என்று சொல்லி சென்று விடுகின்றார்கள்.
ம்.
அன்றைய நாள் சிவராத்திரி. அவனை அறியாமல் அந்த மரத்திலே அவன் ஏறி இருந்த மரம் வில்வ மரம். அங்கே இருந்து வில்வ இலையை கீழே போட்டுக் கொண்டிருக்கின்றார். அந்த மரத்தினுடைய அடியிலே சிவபெருமான் இருந்திருக்கின்றார். ஒரு சிவ ரூம் இருந்திருக்கின்றது.
ம்.
தன்னை அறியாமல் அந்த சிவனுக்கு அவன் வில்வத்தினாலே அர்ச்சனை செய்ததன் காரணமாக அவனுக்கு இறைவன் முத்தி கொடுத்ததாக சொல்லுகின்றார். நம்முடைய வரலாற்றிலே சொல்லுவார்கள்.
ஆகவே நாம் எந்த கோயிலுக்காக இருந்தாலும்
அத ஒரு குரங்கு கதை கூட சொல்லுவாங்க. அந்த மரத்துல இருந்து.
அது இப்போ பல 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 வரலாறுகள் சொல்லுகின்றார்.
ம்.
இது ஒரு மக்களுக்கு எளிமையாக இருப்பதற்காக பல வரலாறுகள் நமக்கு சொல்லப்படுகின்றது.
ம். ம். ம்.
ஆகவே நம்முடைய பூசலார் நாயனார் என்ற ஒரு வரலாற்றிலே ஒரு 63 நாயன்மாரிலே ஒருவர் இருந்தார். கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆசை, பொருள் இல்லை. அவர் திருநின்ற ஊர் என்று சொல்லுகின்ற நம்முடைய காஞ்சிபுரத்திற்கு அருகிலே இருக்கின்ற ஊரிலே வாழ்ந்தார். பொருள் இல்லை, உள்ளத்திலேயே ஒரு கோயில் கட்டுகின்றார்.
ம்.
எப்படியெல்லாம் நாம் அஸ்திவாரம் போடுவோம், கல்லிலால் கோயில் கட்டுவோம், பல நாட்கள் உள்ளத்திலேயே கோயில் கட்டி அதற்கு ஒரு நல்ல நாள் குறித்து அதற்கு கும்பாபிஷேகம் வைக்கின்றார். அதே காலகட்டத்திலே காஞ்சிபுரத்தில் இருந்த பல்லவ மன்னன் உண்மையாகவே ஒரு கோயில் கட்டுகின்றான். கோயிலுக்கும் அவனும் அரசரும் அதே நாளிலே தேதி குறிக்கின்றார். அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்கின்றார். இறைவர் அவருடைய கனவிலே தோன்றி திருநின்ற ஊரிலே இப்படி பூசலார் நாயனார் இருக்கின்றார், அவர் கோயில் கும்பாபிஷேகம் இருக்குது, நான் அங்கே போகணும்னு சொல்றார். இறைவன் நினைத்தார் ஒரே நேரத்தில் எங்கு வேணாம் செல்லலாம்.
கண்டிப்பா.
அவருடைய பெருமை உலகுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்ல அரசன் அவன் இங்கே இருக்கின்றார் என்று தேடிச் செல்கின்ற பொழுது அவர் மரத்தடியிலே இருக்கின்றார். அவரை சென்று பார்க்கின்ற பொழுது அவர் கோயில் கட்டவில்லை, உள்ளத்திலே கோயில் கட்டி இருக்கின்றார் என்ற செய்தியை உணர்கின்றார்.
ம். ம்.
இறைவன் எளிமையான தன்மையிலே வந்து ஆட்கொள்வார் என்பதற்கு இது உதாரணமாக இருக்கின்றது.
ம். ம்.
ஆகவே நாம் இந்த கோயிலுக்குத்தான் செல்ல வேண்டும் என்பது முக்கியமல்ல. நாம் எங்கெங்கு இருக்கின்றோமோ அந்த திருக்கோயிலுக்கு சென்று அந்த வழிபாடு செய்வது அந்த கோயிலினுடைய வளர்ச்சிக்கும் நம் பக்தியை வளர்த்துக் கொள்வதற்கு துணையாக இருக்கு.
நன்றி ஐயா, தொடர்ந்து பேசலாம்.